தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நல்ல கருப்பன்பட்டி சமத்துவபுரத்தில் பதினேழாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் தமிழ் புலிகள் கட்சியினர் அவரது திருவுருவ சிலைக்கு புகழ் வணக்கம் செலுத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே நல்ல கருப்பத்தேவன்பட்டியில் உள்ள சமத்துவபுரத்தில் தந்தை பெரியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் தேனி பாராளுமன்ற தொகுதிச் செயலாளர் பாலா என்ற தமிழரசு தலைமையில் புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வாடிப்பட்டி கிளை செயலாளர் காளிமுத்து, பொறுப்பாளர் பகத்சிங், நல்ல கருப்பன்பட்டி கிளை நிர்வாகிகள் சதீஷ், பாண்டியராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர்.